இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். இது திருமூலர் சித்தரின் முக்கியமான பாடலாகும். பாடல்: பின்னை நின்று என்ன பிறவி பெறுவது, முன்னை நன்றாக முயல்தவம் செய்கிலர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: உயிர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பதும் பிறவிகள் தொடர்வதும் இறைவனின் திருவருள் இல்லாமையால்தான் அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. முற்பிறவியில் மேலான தவம் செய்தவருக்கு பின் எப்பொழுதும் பிறவிகள் இல்லை. ஆனால் நான் ஏன் இம்மண்ணுலகில் பிறந்தேன் என்றால் இது தானாக வந்ததல்ல. இறைவனே விரும்பி என்னை இந்த மண்ணுலகில் பிறக்கச் செய்துள்ளான். ஏனெனில் இறைவனை அழகு தமிழில் பாடி துதிப்பதற்காக அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதுதான் இப்பாடலின் விளக்க உரையாகும். இந்த பாடலை இன்னும் விளக்கமாக பார்ப்போம். எல்லோரும் இதை நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து இறைவனோட திருவருள் வந்து நமக்கு கிடைக்காதனால தான் நம்ம இறக்குறோம், பிறக்கிறோம். பிறப்பு இறப்பு இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நம்ம இருக்கோம். நம்ம வந்து பிறக்கும்போது ஆன்மா வந்து உடம்புல இருக்கும். நம்ம இறந்தது பிறகு ஆன்மா மறுபடியும் போயிடும். இதே மாதிரி இந்த சுழற்சியிலேயே நம்ம இருக்கோம். இந்த இறப்பு பிறப்பு இதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. அதாவது நம் செய்யும் நல்வினை தீவினை இது ரெண்டு இருக்குது. அதாவது நல்லது கெட்டது, இதுதான் நல்வினை தீவினைங்கிறது. நல்வினை நம்ம செஞ்சோம்னா, அதாவது நல்லது செஞ்சோம்னா நமக்கு வந்து மனிதர்களாகவோ தேவர்களாகவோ பிறப்பு கிடைக்கும். இப்போ வந்து மனித பிறப்பு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு கேட்டிங்கன்னா, மனித பிறப்பு எடுத்தால் மட்டும்தான் இறைவனை வந்து நம்ம அடைய முடியும். அடையிறதுக்கான முயற்சியை நம்ம செய்ய முடியும். மற்ற எந்த பிறப்பு எடுத்தாலும் இறைவனை அடையக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்காது. அடையக்கூடிய இறைவனை அடையக்கூடிய அறிவும் நமக்கு இருக்காது. அதனால மனித பிறப்பு வந்து மிக முக்கியமான பிறப்பு. இதே வந்து அதே திருமூலர் சொல்கிறார் பாருங்க, மேலான தவம் செய்பவருக்கு வந்து பிறப்பே கிடையாது. பிறப்பு இறப்புங்கிறது எதுவுமே இல்லை. மேலான தவம், மேலான தவம் சொல்கிறாரு. மேலான தவம் நல்லா தெரிஞ்சுங்க. மேலான தவம் நம்ம கண்ணை மூடிட்டு உட்கார்றது தவம் கிடையாது. மேலான தவம், இறைவனை நோக்கிய மேலான தவம் செய்தவருக்கு வந்து பிறப்புங்கிறது கிடையாது, இறப்பும் கிடையாது. அவங்களுக்கு இறக்கிறதும் கிடையாது, பிறப்பும் கிடையாது. இறைவனோடையே இருப்பாங்க இன்பமயமாக. அதை தான் திருமூலர் சொல்கிறாரு.
அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா தீய வழி, அதாவது தீய தீயது நம்ம செஞ்சோம்னா புல் பூண்டு விலங்கு இது மாதிரி பிறப்போம். நீங்கள் என்ன விதைக்கிறீர்களோ அதை தான் அறுவடை செய்வீர்கள். நெல்லை விதைச்சா நெல் வரும். அதே மாதிரி நீங்கள் பாவம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கண்டிப்பாக உண்டு. நீங்கள் பாவம் செய்தால் கீழான பிறப்பு, பன்னி விலங்கு இது மாதிரி தான் உங்களுக்கு பிறப்பு கிடைக்கும். மனித பிறப்பே கிடைக்காது. நல்லது செஞ்சீங்கன்னா மனித பிறப்பு கிடைக்கும். நல்லது செய்து இறைவனையும் நினச்சி தியானம் பண்ணிங்கன்னா இறைவனை அடையலாம். அப்புறம் பிறப்புங்கிறது கிடையாது, இறப்புங்கிறது கிடையாது. அதை நல்லா தெரிஞ்சுங்க. அதை தான் திருமூலர் சொல்கிறாரு. பாவம் செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு மாட்டை கொல்றாங்க, ஒரு ஆட்டை கொல்றாங்கன்னா பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், ஒரு துன்புறுத்தி ஒரு ஆட்டையோ மாட்டையோ கொல்றாங்கன்னா அடுத்த பிறவியில் அவர் வந்து மாடாக பிறப்பார். மாடாக பிறந்து அந்த மாடுபட்ட துன்பம் இருக்குல்ல, அந்த துன்பத்தை அடுத்த பிறவியில் இவரும் பெறுவார். இது நிச்சயம். அதனால் நமக்கு கிடைச்ச மனு மனித பிறவியை வந்து வேஸ்ட் அடிக்காமல் இறைவனை இறை இறை சிந்தனையிலேயே இருந்து நல்லதை மட்டும் மனசில் நினச்சிக்கிட்டே நம்ம இருந்தனா கூட இருந்தால் கூட அடுத்த பிறவியில் வந்து நமக்கு நல்ல ஒரு பிறப்பு கிடைக்கும். இல்லாட்டி இறைவனை நினச்சி நம்ம தியானம் பண்ணிவிட்டு நல்லது செஞ்ச நல்லது பண்ணிக்கிட்டு இறைவனை நோக்கி எப்பொழுதுமே தியானம் பண்ணிக்கிட்டு இறைவனையே நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து இறைகதி கிடைக்கும். அதாவது இறைவனை நாம் அடையலாம். நாளைய பதிவில் திருமூலர் சித்தரின் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.